TNPSC NewsTrend நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி TNPSC previous year question paper பார்க்க போகிறோம். அதில் geography கொஷின் மட்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், சரியானவை எதுன்னு கேட்டிருக்காங்க. கொஷினை நல்லா ரீட் பண்ணணும். புகையிலை போர்ச்சுகீசியரால் முதன் முதலாக இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டது. புகையிலை உற்பத்தியில் இந்தியா 3வது இடத்தை பெறுகிறது. இந்தியாவில் புகையிலை உற்பத்தி செய்யும் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா. இதில் எது சரி அப்படின்னா ஆப்ஷன் டி ஆன்சரு, மூணுமே சரிதான். இதில் 3 டைப்ஸ் ஆஃப் கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. புகையிலையே இந்தியாவுக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்ற கொஷின் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஒன்லேருந்து. செகண்ட் ஒன்லேருந்து புகையிலை உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடம் வகிக்கிறது அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. தேர்டில் புகையிலை உற்பத்தி செய்யும் இந்திய மாநிலங்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. புகையிலை அதிகமாக எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னா ஆந்திர பிரதேசம், அவங்க தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இது சம்பந்தமாகவே ஒரு 3 கொஷின் நான் வச்சுருக்கேன். இது எதை பற்றி கேட்டிருக்காங்க அப்படின்னா உயிர்கோள காப்பகங்கள் இந்தியாவில் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் அப்படின்னா 18 இருக்குது. அதில் யுனெஸ்கோவுடைய கீழே 11 இருக்குது. இதை தனித்தனியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த நாளையும் பொருத்துவோம். ஃபஸ்ட் ஒன் நாக்ரக் எங்கே இருக்கும் அப்படின்னா மேகாலயா. நம்தபா, நீங்கள் ஒவ்வொன்றும் இதில் நோட் பண்ணணும், ஏன்னா இதையே தனியாக கொஷினாக கேட்பாங்க. நம்தபா எங்கே இருக்குன்றதை பாருங்கள், அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. நந்தாதேவி உத்தரப்பிரதேசம், சுந்தரவனம் மேற்கு வங்கம். இதில் நீங்கள் ஒன்றா மாற்றணும். என்ன மாற்றணும் அப்படின்னா நந்தாதேவி வந்து உத்தரகாண்டை வந்து ஒரு ஸ்டேட்டாக பிரிக்கிறதுக்கு முன்னாடி நந்தாதேவி உத்தரப்பிரதேசத்தில் வந்துச்சு, இப்போது உத்தரகாண்டில் வரும். இது ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்க ஒரு இன்ஃபர்மேஷன் தான், 11th geography புக்கில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டும் பாருங்கள், அதனுடைய தொடர்ச்சி தான் இது. மன்னார் வளைகுடா மன்னார் வளைகுடா உயிரியல் சொர்க்கம் என அழைக்கப்படுகிறது. இதுவே ஒரு கொஷினாக கேட்பாங்க. ஆப்ஷன் கொடுத்துட்டு உயிரியல் சொர்க்கம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு இதில் ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. இதற்கான ஆன்சர் மன்னார் வளைகுடா. நீலகிரி மலை உயிரியமிகு வளம் ஹாட்ஸ்பாட் சொல்லக்கூடியது. சுந்தரவனக்காடுகள் மேற்கு வங்கம். நந்தாதேவி உத்தரப்பிரதேசம். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் பார்த்துட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு ரிப்பீட்டடாக கொஷின் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஷின் பேப்பர் பார்ப்போம். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நந்தாதேவி உயிரியல் பெருவளங்கள் அமைந்துள்ளது? இதுதான் நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னது. நந்தாதேவி உத்தரப்பிரதேசம். ஆப்ஷனில் உத்தரகாண்ட் இருந்துச்சுன்னா ஆன்சர் உத்தரகாண்ட். ஏன்னா இப்போது உத்தரகாண்டில் தான் அந்த நந்தாதேவி இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க. மலைகள், பீடபூமிகள், ஆறுகள், கடல்கள் போன்ற இயற்கை கூறுகளை வரைந்து காட்டுவது எது? இதில் நீங்கள் ஆப்ஷனை பார்த்தாவே தெரிஞ்சிடும், இது எல்லாமே இயற்கை சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அப்போ இயற்கை அமைப்பு வரைபடங்கள், இதுதான் இதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வனவற்றுள் புவியின் உள்ளமைப்பு பற்றிய தகவல்களை அறிய உதவும் நேரடி ஆதாரம் எது? புவியோட உள்ளமைப்பு, இது நீங்கள் நோட் பண்ணணும். எல்லாமே அலைகள் சம்மந்தப்பட்டதை கொடுத்துருக்காங்க. எரிமலைகள் வெடிச்சுது அப்படின்னா மண்கள் சிதறி வெளியில் வரும். அப்போது அந்த மண்ணை வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா புவியோட உள்ளமைப்பு எப்படி இருக்குன்றது தெரியும். ஆன்சர் ஆப்ஷன் சி, எரிமலைகள் தான் இதற்கான ஆன்சர். ஊசி இலை காடுகளை பற்றி சரியான விடை கேட்டிருக்காங்க. நீங்கள் இதை நோட் பண்ணணும். சரியான விடை 50 டிகிரி முதல் 60 டிகிரி வட அட்சக்கோடுகளுக்கு இடையில் அமைந்துள்ள இந்த காடுகளே மிகப்பெரிய உயிரினம் சூழ் வாழிடங்களாகும். இக்காடுகளில் ஏறக்குறைய 1700 வகையான மர வகைகள் காணப்படுகின்றன. இம்மரங்கள் கோடை காலத்தில் இலைகளை உதிர்த்து விடுகின்றன. இலைகளை உதிர்த்து விடுது அப்படின்னாவே அதற்கு ஆன்சர் உங்களுக்கு தெரியும், இலையுதிர் காடு. கொஷினில் கேட்டிருக்கிறது ஊசி இலை காடுகள் கேட்டிருக்காங்க. அப்போ இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் 1 and 2. Third தப்பு. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க.
சொட்டு நீர் பாசனத்தை முழு திறனுடன் பயன்படுத்தும் நாடு எது? இதில் நான் உங்களை என்ன கொஷின் கேட்குறேன் அப்படின்னா, இப்போது கரண்ட் அஃபேர்ஸில் வந்திருக்க ஒரு இன்ஃபர்மேஷன் தான். சொட்டு நீர் பாசனத்தில் இந்தியாவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? இதற்கான ஆன்சர் பண்ணுங்க. ஆப்ஷன் டி, சொட்டு நீர் பாசனத்தை முழு திறனுடன் பயன்படுத்தும் நாடு இஸ்ரேல். இந்தியாவில் நம்ம தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நிலநடுக்கோடு இந்த கண்டத்தை இரண்டாக பிரிக்கிறது. ஆப்பிரிக்கா அப்படின்ற ஒரு கண்டத்தை தான் இரண்டாக பிரிக்கிறது நிலநடுக்கோடு. நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கடற்கரையில் எந்தெந்த மாநிலங்கள் இந்தியாவில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. குறுங்கோள்கள் இவைகளுக்கு இடையில் காணப்படுகின்றன. இதற்கான ஆன்சர் செவ்வாய் மற்றும் வியாழன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க ஒரு ஆன்சர் தான். இந்தியா எவ்வித பருவநிலை பகுதிக்கு கீழ் உள்ளது? இந்தியா உண்மையான பருவமழை பகுதிக்கு கீழ் உள்ளது. இதில் நீங்கள் ட்ரூ அப்படின்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கணும். யோக ஹாமா செயல்வரைவு திட்டம் எதனுடன் தொடர்பு கொண்டது? இது ஏன் முக்கியம் அப்படின்னா, இப்பொழுது மழைக்காலம், புயல் வந்துட்டு இருக்கு, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த யோகஹாமா செயல்வரைவு திட்டம் இயற்கை பேரிடர் மேலாண்மையுடன் தொடர்புடையது. பேரிடர் மேலாண்மை சட்டம் எப்பொழுது வந்திருக்கும் அப்படின்னா 2005 வந்திருக்கும். இதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். 2005 வந்திருக்கு அப்படின்னா இதற்கு முன்னாடி என்ன ரீசன் நடந்திருக்கும்னா, 2004 டிசம்பர் 26 சுனாமி வந்திருக்கும். இதன் அடிப்படையில் தான் 2005ஆம் ஆண்டு பேரிடர் மேலாண்மை சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. பேரிடர் மேலாண்மை சட்டம் 2005 டிசம்பர் 24. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி எது? சாம்பாரில் நம்ம உப்பு நிறைய போட்டுட்டோம். இது ஆப்ஷன் சி. புவியின் பெரிய தட்டு எது? இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பசிபிக் தட்டு தான் புவியின் மிகப்பெரிய தட்டு. இதில் நான் உங்களை ஒரு கொஷின் கேட்குறேன். உலகில் மொத்தம் எத்தனை அகழிகள் இருக்குது, அதில் பசிபிக்கில் எத்தனை அகழிகள் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். 11th geography கொஷினில் நான் கேட்ட கொஷின் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள்.
பின்வரும் எந்த நிலத்தோற்றம் காற்றின் படிவு செயலுடன் தொடர்புடையது அல்ல? காற்று அப்படின்னா இதில் தொடர்பு அல்லாதது ட்ரம்லின். அப்போ மற்றதெல்லாம் தொடர்பில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ட்ரம்லின் அப்போ எதனுடன் தொடர்புடையது? கேரளா கடற்கரையை தமிழ்நாட்டுடன் இணைக்கும் கணவாய் எது? இதற்கான ஆன்சர் பாலக்காட்டு கணவாய். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பாலக்காட்டு கணவாய் தான் இணைக்குது அப்படின்னு. இது ரொம்ப முக்கியம். பொறுத்துகையில் பொறுத்த சொல்லியிருக்காங்க. இதை தனியாகவும் கொஷினாக கேட்பாங்க. சின்னுக் அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள். ஃபான் அப்படின்னா இத்தாலி. சிராக்கோ அப்படின்னா இந்தியாவின் சிராக்கோ வந்து சஹாரா பாலைவனம் வரும். லூ வந்து இந்தியாவின் தார் பாலைவனம் வரும். இதில் கொஷின் என்ன கேட்பாங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் எது இந்தியாவின் தார் பாலைவனத்தை குறிக்கும் அப்படின்றத கொஷினாக கேட்பாங்க. இது எல்லாமே ஒரு செப்பரேட்டாக கொஷினாக கேட்பாங்கன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நம் கண்ணுக்கு தெரியும் வடிவ விண்மீன் குழுக்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஜூலை ஆகஸ்டில் கண்ணுக்கு தெரியுமா? சப்த ரிஷி. இதற்கான ஆன்சர் சப்த ரிஷி. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. யூக்கலிப்டஸ் மரங்களின் பூர்வீகம் எது? யூக்கலிப்டஸ் மரம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதனுடைய பயன்பாடுகள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மரம் எந்த மரம், இதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதற்கான ஆன்சர் ஆஸ்திரேலியா. கொஷின் கேட்க தான் அதை பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால தான் கொஷின் நிறைய கேட்டிருக்கேன். தீபகற்ப இந்தியாவின் நீளமான நதி எது? கோதாவரி தான் தீபகற்ப இந்தியாவின் நீளமான நதி. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இதற்கான ஆன்சர் சிக்கிம். இது வந்து ஜாகிரபியில் மக்கள் தொகை அப்படின்ற ஒரு ஆப்ஷன் சிலபஸ் இருக்குது, அதன்படி இது எல்லாமே கவர் ஆகக்கூடியது. செகண்டுமே மக்கள் தொகை பற்றி தான் ஒரு கொஷின் வச்சுருக்கேன். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மாநிலங்களிலேயே மிக உயர்ந்த மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் பெற்ற மாநிலம் எது? இதில் நீங்கள் இந்த வளர்ச்சி வீதம் தான் நோட் பண்ணணும். இதற்கான ஆன்சர் மேகாலயா.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், பின்வரும் கோள்களில் சூரியனை சுற்றி வர நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும் கோள் எது? இதற்கான ஆன்சர் யுரேனஸ். நீங்கள் சூரியனுக்கு அப்புறம் எந்தெந்த கோள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாவே உங்களுக்கு தெரியும். லாஸ்டில் இருக்க கோள் தான் அதிக நேரம் எடுத்துக்குது. இதற்கான ஆன்சர் யுரேனஸ். கரிசல் மண் எந்த பாறையின் வானிலை சிதைவினால் உருவாகின்றது? தீப்பாறைகளுடைய சிதைவுனால தான் கரிசல் மண் உருவாகிறது. இதையே வேறு மாதிரி கூட கேட்பாங்க. தீப்பாறைகள் சிதைவுனால எந்த மண் உருவாகிறது அப்படின்னு ஆப்ஷனில் வண்டல் மண், கரிசல் மண், செம்மண் கொடுத்துருவாங்க. இதில் கரிசல் மண் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். உலகிலேயே மிக உயரமான பீடபூமி எது? திபெத் பீடபூமி. நான் கூட தினம் 5 அப்படின்னு ஒரு முக்கிய தகவல் பற்றி கொடுத்துட்டு இருந்தேன். அதில் இந்த மாதிரி கொஷின் தான் இடம்பெற்றிருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஜாகிரஃபியில் கவர் ஆகக்கூடியது. இது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். புவி அப்படின்னா விடுபடு வேகம் கேட்டிருக்காங்க. புவி அப்படின்னா 11.2 கிலோமீட்டர் பை செகண்டு. புதன் அப்படின்னா 4 கிலோமீட்டர் பை செகண்டு. வியாழன் 60 கிலோமீட்டர் பை செகண்டு. நிலவு வந்து 2.5 கிலோமீட்டர் பை செகண்டு. வியாழன் அதிக துணைக்கோளுடன் இருக்குது. அப்போ அதனுடைய விடுபடு வேகமும் நிறைய இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 60 நோட் பண்ணிக்கோங்க. இதை தனியாகவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதை நோட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப முக்கியம். புல்வெளியின் பெயர், இதையும் தனியாக கேட்பாங்க. இதற்கான ஆன்சர் பாருங்கள். பாம்பாஸ் என்ற புல்வெளி எங்கே இருக்குது அப்படின்னா அர்ஜென்டினா. ஸ்டெஃபி எங்கே இருக்குன்னா Eurasia. Veld Africa. Downs Australia. இதெல்லாம் முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. கரகடாவோ எரிமலை அமைந்துள்ள நாடு எது? எரிமலை, இந்த கரகடாவோ அப்படின்றது எரிமலைன்றது நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இது எங்கே இருக்குது அப்படின்னா இந்தோனேஷியாவில் இருக்குது. இன்றைக்கி நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் மூலம் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸ் கொடுக்க எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TNPSC NewsTrend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் கிளாஸஸ் வீடியோ பாருங்கள். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. நிறைய கொஷின் இடம்பெறும். TNPSC NewsTrend Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.